லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 3 முதல் வசனங்களை வாசிங்க. 3 முதல் லேவியராகமம்.
நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்தால் நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன்.
ம் ம் போதும். இப்படி வரிசையா நீங்க 13ஆம் வசனங்கள் வரை படித்தால் இந்த 2025ஆம் ஆண்டிலே முதல் ஒரு செவ்வாய்க்கிழமை கூட்டத்திலே நம்ம வந்திருக்கிறோம். கர்த்தர் நமக்கு இந்த ஆண்டுல கொடுக்க போற ஆசீர்வாதங்கள். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஆண்டவர் இந்த வருடம் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். Praise the Lord. அவருடைய கற்பனைகளின்படி நம்ம நடந்தா, அவருடைய கற்பனைகளின்படி வாழ்ந்தால், அவருடைய கற்பனைகள் என்ன? ரட்சிப்பு, ஞானஸ்நானம், அபிஷேகம், கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை. எல்லாரும் இங்க பாருங்க, பிரியமான வாழ்க்கை, அவருக்கு பயந்து நம்ம ஆராதனை செலுத்தி துதி செலுத்தி அவருக்கு பிரியமாய் நம்ம வாழ்ந்தா கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? ஏற்ற காலத்துல உனக்கு என்ன செய்வேன்? மழையை பெய்ய பண்ணுவேன். ஹல்லேலூயா. மழை என்று சொன்னால் ஆசீர்வாதத்தை குறிக்கும். இப்போ நம்ம கேட்போமே, யாராவது ஃபோன் பண்ண கேட்போம், உங்க ஊர்ல மழை உண்டா? அப்படிதானே கேட்போம், மழை உண்டான்னு கேட்போம். அதே போல மழை ஆசீர்வாதத்தை குறிக்கும். கர்த்தர் இந்த ஆண்டு நம்மை ஒரு குறைவும் இல்லாமல் நடத்துவார் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை தருவார். நல்ல சந்தோஷமா விசுவாசத்தோட கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, கர்த்தர் நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை உங்களுக்கு தருவார், சந்தோஷமான வாழ்க்கையை தருவார், சமாதானமான வாழ்க்கையை தருவார். இந்த வருடம் 2025 புதிய வருடத்துல கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ணுவார். விசுவாசிக்கிறவங்கள் கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. நான் நிறைய வசனங்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்லல, ஆசீர்வாதத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். ஹல்லேலூயா. ஆசீர்வாதமான மழையை உங்களுக்கு தருவார். அப்படி என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஆண்டு கர்த்தர் செழிப்பை தருவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. இரண்டாவது ஐந்தாம் வசனத்தை வாசிங்க. ஐந்தாம் வசனம் வேக வேகமா.
திராட்சைப்பழம் பறிக்கும் காலம் வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்கும். விதைப்பு காலம் வரைக்கும் திராட்சைப்பழம் பறிக்கும் காலம் இருக்கும்.
ம் ம்
நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள்.
திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள். இரண்டாவது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? உங்கள் தேசத்தில் நீங்கள் எப்படி குடியிருப்பீர்கள்? சுகமாய் குடியிருப்பீர்கள். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நல்ல வார்த்தைக்காக ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையில இதை ஏற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரே, இந்த வருடம் என்னை சுகமாய் குடியிருக்க பண்ணும் ஆண்டவரே, என் அலைச்சல்கள் யாவையும் நீக்கி இந்த ஆண்டுல என்னை சுகமாய் குடியிருக்க பண்ணுன்னு நீங்க சொன்னீங்கன்னா அதே கர்த்தர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். வாக்கு சொன்னவர் வாக்கு மாறாதவர். அவர் நமக்கு சொல்லுகிறார் என்று சொன்னால் கட்டாயம் செய்வார். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை சுகமாய் குடியிருக்க பண்ணுவார், உன் வியாதிகளை மாற்றுவார், உன் அலைச்சல்களை மாற்றுவார், நீமச்சொல்லை மாற்றுவார், ஹல்லேலூயா, ஏமாற்றத்தை மாற்றுவார், தோல்வியை மாற்றுவார். உங்களுக்கு இந்த ஆண்டு கர்த்தர் வெற்றியை தருவார் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கரங்களை தட்டி அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. சமாதானத்தை தருவார். இழந்து போன சமாதானம், எத்தனையோ காரியங்களிலே நீங்கள் சமாதானத்தை இழந்து போயிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, உனக்கு நான் சுகமாய் குடியிருக்க பண்ணுவேன். நீங்க விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். விசுவாசிக்கணும். வசனம் வேற எடுத்து சொல்வதற்கு நேரமில்லை, நான் முடித்து வேகமாக முடித்து விடுகிறேன். மூன்றாவதாக ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் தெரியுமா? 26ஆம் வசனத்தை வாசியுங்கள். 6ஆம் வசனம்.
உங்கள் அப்பம் என்னும் ஆதரவு கோலை நான் முறித்து போடும்போது 10 ஸ்திரீகள் ஒரு
20 லேவியராகமம் 26:6 தானே? எங்க போனீங்க? வசனம்.
தேசத்தில் சமாதானம் கட்டளையிடுவேன், தத்தளிக்க பண்ணுவார், இல்லாமல் படுத்துக் கொள்வீர்கள். துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடி ஒழிய பண்ணுவேன்.
துஷ்ட மிருகங்கள் இராதபடி ஒழிய பண்ணுவேன்.
பட்டயம் உங்கள் தேசத்தில் உலாவுவதில்லை.
இல்லை. அடுத்து
உங்கள் சத்துருக்களை துரத்துவீர்கள், அவர்கள் உங்கள் முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள்.
விழுவார்கள். போதும். Praise the Lord. ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், ஆண்டவர் துஷ்ட மிருகங்களுக்கு உங்களை விலக்கி உங்களுக்கு என்ன செய்வாராம்? அடைக்கலமாயிருப்பார். ஹல்லேலூயா. அதுதான் அடைக்கலம் தருவார், விலக்கி காத்து கொள்ளுவார். துஷ்ட மிருகங்கள் என்று சொல்லும் பொழுது நீங்க இந்த காட்டுல எல்லாம் கிடக்கிற மிருகம் நினைக்கிறாதீங்க. மனித மிருகங்களும் உலகத்துல உண்டு, நடமாடுகிற மிருகங்கள் உண்டு. பாருங்க, நீங்க பார்த்தீங்கன்னா எவ்வளவு கொலைகள் கொள்ளைகள், நடந்து போக முடியவில்லை. அப்பா என்று பார்க்கிறதில்லை, அம்மா என்று பார்க்கிறதில்லை. சரிதானே? கொலைகளும் பணத்துக்காக எவ்வளவு காரியங்கள், துஷ்டம், அதுதான் துஷ்ட மிருகங்கள் என்று சொல்லி வேதம் வர்ணிக்கிறது. அதனால ஆண்டவர் சொல்றாரு, இப்படிப்பட்ட காரியங்களுக்கு உங்களை விலக்கி காத்து உங்களுக்கு அவர் ஆண்டவர் இந்த 2025ஆம் ஆண்டு அடைக்கலமாயிருப்பார். கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்துங்களேன். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. அவர் உங்களுக்கு அடைக்கலமாயிருப்பார். எல்லா துஷ்ட மிருகங்களுக்கும், எல்லா துஷ்ட சக்திகளுக்கும், எல்லா பிசாசின் போராட்டங்களுக்கும் உங்களை விலக்கி காத்து இயேசு நல்லவர் ஊழியத்தில் ஜெபிக்க வருகிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் விலக்கி காத்து உங்களுக்கு இந்த ஆண்டு அவர் அடைக்கலமாயிருப்பார். அடுத்து 9வது வசனத்தை வாசிங்க. லேவியராகமம் 26:9.
நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து
நான் உங்கள் மேல் என்ன செய்வாராம்? அடுத்து என்ன செய்வாராம் தெரியுமா? கண்ணோக்கமாயிருப்பார்.
இருப்பார். கண்ணோக்கமாயிருந்து
உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை
உடன்படிக்கையை நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. அடுத்து நாலாவது ஆண்டவர் சொல்றது என்ன தெரியுமா? உங்கள் மேல் அவர் கண்ணோக்கமாயிருப்பார். கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவார். கவனிங்க, கண்ணை வைத்து உனக்கு என்ன சொல்வாரு? ஆலோசனை சொல்வார். நீ நடக்க வேண்டிய வழி, செய்ய வேண்டிய காரியங்கள், நீ போக வேண்டிய பாதை, இவைகள் எல்லாம் உனக்கு கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லி ஹல்லேலூயா உன் உடன்படிக்கையை அவர் நிறைவேற்றுவார். ஒரு அலையில சொல்லுங்களேன், விசுவாசிக்கிறவங்க அலையில சொல்லுங்களேன். ஆண்டவர் கடந்த நாட்கள்ல உனக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரோ, என்ன உடன்படிக்கை உன்னோடு செய்திருக்கிறாரோ, உன்னுடைய வேலையில் ஆகட்டும், உன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் ஆகட்டும், உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆகட்டும், ஆண்டவர் கடந்த நாட்களிலே உனக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை, உன் குடும்பத்துக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை, ஒருவேளை அந்த வாக்குத்தத்தம் இதுவரைக்கும் நிறைவேறாமல் இருக்கலாம். ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஆண்டு அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அந்த வாக்குத்தத்தத்தை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவார். எதிர்பார்த்து காத்திருக்கிற காரியத்தை இந்த ஆண்டு கர்த்தர் கட்டாயம் நிறைவேற்றுவார். இது அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். Praise the Lord. வாக்கு மாறாத தேவன் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நீங்க விசுவாசிங்க. Praise the Lord. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. உனக்கு என்ன செய்வாராம்? உடன்படிக்கையை நிறைவேற்றி, ஆமென், உன்மேல் அவர் கண்ணோக்கமாயிருப்பார். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருகிறாரு. நம்மேல் அவர் என்ன செய்வாராம்? கண்ணோக்கமாயிருப்பார். நீ போகிற வழி, வருகிற வழிகள் எல்லாவற்றினுடைய பிரயாணத்தில், உன்னுடைய குடும்ப வாழ்க்கையில எல்லாவற்றிலும் ஆண்டவர் என்ன செய்வாராம் தெரியுமா? கண்ணோக்கமாயிருப்பார். ஹல்லேலூயா. அப்படி இருந்தா நீங்க என்ன செய்ய வேண்டாம்? ஒன்றைக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஹல்லேலூயா. 11ஆம் வசனத்தை வாசிங்க, நான் முடித்து விடுகிறேன். 11ஆம் வசனம்.
உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன்.
உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன். ஹல்லேலூயா. அப்படின்னு சொன்னா ஆண்டவர் நம்மத்தில் என்ன செய்வாராம்? என்ன செய்வாராம்? உலாவுவாராம். ஹல்லேலூயா. அப்படின்னா ஒரு எழுப்புதலை உங்களுக்கு மத்தியிலே உண்டாக்குவேன். உங்களுடைய குடும்பத்தில் ஒரு எழுப்புதல், உங்களுடைய சபைகளில் ஒரு எழுப்புதல், உங்களுடைய நாட்டில தேசத்துல மிக பெரிய ஒரு எழுப்புதலை இந்த ஆண்டு ஆண்டவர் தருவார் என்று சொல்லி, உங்களுடைய ஊழியத்திலே நீங்கள் செய்கிற எந்த ஊழியமாக இருந்தாலும் சரி, அந்த ஊழியத்திலே ஒரு எழுப்புதலை தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த ஆண்டுல உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமென். அவர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய ஆண்டவர் இந்த ஆண்டு செய்கிற காரியங்கள், ஹல்லேலூயா, பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு சொல்லி இருக்கிறார். நான் செய்வேன் என்று சொன்னவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு செய்து வெற்றியாக முடிப்பார். ஹல்லேலூயா. எல்லா கரங்களை தட்டி, எல்லா கரங்களை தட்டி ஹல்லேலூயா ஆண்டவர் மகிமை செலுத்துங்களே.
செழிப்பை தருவார், சுகத்தை தருவார், அடைக்கலமாயிருப்பார், கண்ணோக்கமாயிருப்பார், உங்களுடைய வாழ்க்கையில எழுப்புதலை தருவார். எல்லாரும் எழும்பி நிற்போமே, எல்லாரும் அப்படி எழும்பி நிற்போம். ஹல்லேலூயா. இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்க வலது கரத்தை நெஞ்சில வைங்க. நெஞ்சில வச்சு ஆண்டவரே இந்த வாக்குத்தத்தத்தை எல்லாம் நிறைவேற்றி ஆண்டவரே இந்த வருஷம், இந்த புதிய வருஷத்துல இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும் ஆண்டவரே. சமாதானமான வாழ்க்கை, செழிப்பான வாழ்க்கை, சுகமான வாழ்க்கை, அடைக்கலம் கொடுக்கிற வாழ்க்கை ஆண்டவரே எங்கள் மேல் கண்ணோக்கமா இருந்து எங்களுடைய வாக்கு தத்தங்களை எல்லாம் நிறைவேற்றி சொல்லுங்க. வாயை திறந்து சொன்னீங்கன்னா கர்த்தர் உங்களுக்காக யுத்தங்களை அவர் செய்வார். ஆமே. நீங்க வாயை திறந்து சொல்லி விசுவாசத்தோடு அவரிடத்தில் சொல்லுவீர்கள் என்று சொன்னால் இந்த வருடம் நீங்கள் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். வாக்கு சொன்னவர் வாக்கு மாறாத தெய்வம், வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த சர்வ வல்லமையுள்ள தேவன் உனக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த ஆண்டு உன்னுடைய வாழ்க்கையிலே கடந்த ஆண்டை விட மிக பெரிய ஒரு செழிப்பை தருவார். ஹல்லேலூயா. ஒரு சுகத்தை தருவார், உனக்கு அடைக்கலமாயிருப்பார், உன்னுடைய வியாதிகளை விடுவித்து. ரபாலா. எல்லா கரங்களை தட்டி, எல்லாரும் கரங்களை தட்டி, எல்லாரும் நல்ல சந்தோஷத்தோட கரங்களை தட்டி அபிஷேகத்தோட சொல்லுங்க. தடைகள் மாறி போகிறது, வேலையில் உள்ள தடைகள் மாறப்போகிறது. படித்தும் வேலை இல்லை என்று சொல்லி நினைக்கலாம். கர்த்தர் இந்த தடையை மாற்றிய உன்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அற்புதத்தை செய்வார். விசுவாசிங்க, எல்லா விசுவாசத்தோடு படிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆசீர்வாதம், புதிய குடும்ப வாழ்க்கையில போற பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம், உங்கள் குடும்பங்களிலே ஆசீர்வாதம், நன்மையை தருவார், உனக்கு அடைக்கலமாக இருப்பார். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உன்னை கைவிடாமல் உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லி நீ நடக்க வேண்டிய பாதையில உன்னை நடத்தி வழி விலகாமல் உன்னை காத்துக்கொண்டு ஓ ரபா சந்த எல்லா துஷ்ட சக்திகளுக்கும் அந்தகாரத்தின் கிரியைகளுக்கும் உன்னை விலக்கி காத்து ஒரு குடும்பத்திலே சமாதானத்தை தருவார் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் உனக்கு வாக்கு கொடுக்கிறார்.
பொல்லாத போர்
உன்னுடைய ஊழியத்திலே ஒரு எழுப்புதலை ஆண்டவர் தருவேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இப்படி ஒரு எழுப்புதலை ஹல்லேலூயா நம்முடைய ஊழியத்திலே கர்த்தர் இந்த ஆண்டில் தருவாரு. எல்லா கரங்களை தட்டி, எல்லாரும் கரங்களை தட்டி ஹல்லேலூயா. ஆண்டவரே ஒரு புதிய எழுப்புதலை கட்டளையிட்டாலும். ஹல்லேலூயா.
சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்தே செல்லுவே. சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்தே செல்லுவே. சாத்தானின் சகல வலிமையை வெல்ல அதிகாரம் எனக்குண்டு.
எல்லா கரங்களை தட்டி எல்லாரும் இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளுங்க, இந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளுங்க.
சாத்தானின் சகல வலிமையை வெல்ல அதிகாரம் எனக்குண்டு.
அறம் எனக்குண்டு,
ஹல்லேலூயா ஆனந்தமே,
அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே.
தமது சிறகால் மூடி
தமது சிறகுகளால் உன்னை மூடி இந்த ஆண்டு அவருடைய சிறகுகளின் கீழே உன்னை மூடி மறைத்து காத்துக் கொள்ளுவார். ஓ ஹல்லேலூயா. விசுவாசி நம்பலே மகளே, நம்பு. உன்னை அவருடைய சிறகுகளின் மறைவில் மறைத்து பாதுகாத்துக் கொள்வார். உன்னுடைய போக்கில் வரத்தில் எல்லாம் கூட இருப்பார்.
ஆமே, அவரது வசனம் ஆவியின் பட்டயம் எனது கேடகம்.
அல்லேலூயா ஆனந்தமே,
அல்லேலூயா
ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே,
ஆமே, அல்லேலூயா ஆனந்தமே. உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்குவே. ஆமே, உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்குவே. ஓ தேவனை நோக்கி அடைக்கல பாறை என்று சொல்லுவே. என் தேவனை நோக்கி
அடைக்கல பாறை என்று சொல்லுவே.
ஹல்லேலூயா,
அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா. கரங்களை தட்டி, எல்லா கரங்களை தட்டி, எல்லா கரங்களை தட்டி. ஆண்டவர் இந்த வருடம் நம்மை பெருக பண்ண போகிறார், எழுப்புதலை தரப்போகிறார். இயேசு நல்லவர் ஊழியத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். விசுவாசிங்க. ஜெபிக்கிறவர்களுக்கு சகல நன்மையும் உண்டாகும். ஜெபிக்கிறவர்களுக்கு சகல செழிப்பும் உண்டாகும், சகல நன்மை கிடைக்கும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆராதிக்க நமக்கு நேரம் குறைவானதுனால நாங்கள் நிறுத்துகிறோம். இப்பொழுது முதல்ல அபிஷாவுக்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். அவருடைய திருமண மகளுடைய பிள்ளை மகளுடைய திருமண வாழ்க்கை பாஸ்டர் செல்லவாங்க. ஹல்லேலூயா. அவருடைய திருமண வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறணும். நல்ல எதிர்காலத்தை மகளுக்கு கட்டளையிட்டரணும். இந்த திருமணம் நல்ல சந்தோஷமாய் நேர்த்தியாய் ஒரு குறைவுமின்றி ஹல்லேலூயா தேவ பிரசன்னம் இறங்கி நல்ல நடக்கணும்.
தோத்திர தோத்திர. நல்ல காரியம் கட்டு, நல்ல பிரசனம் கட்டு, நல்ல நேரம் கட்டு.
எல்லா தேவைகளும் சந்திக்கப்படணும். அதற்காக எல்லாரும் வலது கரத்தை நீட்டுங்க.
இயேசு நாமத்தில் இயேசுவே கரவிட்டு இயேசுவே தோத்திரப்பா.
பிள்ளைக்கு நேராக வலது கரத்தை நீட்டுங்க. மகளுக்கு நேராக வலது கரத்தை நீட்டுங்க.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. கரங்களை நீட்டி எல்லாரும் ஆசீர்வதித்து ஜெபிங்க.
தேவனே துதம் இயேசு தோத்திரம் தோத்திரம் இயேசப்பா.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இயேசுவே தோத்திர தோத்திரம் ஐயா.
ஆண்டவரே மகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே, மகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே.
நல்ல நேரம் கட்டு இயேசுப்பா. ஆசீர்வதிக்கணும். நல்ல நேரம் கட்டும் கரமாட்டு உங்களுக்கு கரமாட்டு கட்டும் ஆசீர்வதிப்பட பலப்படுத்தி வியாதியில ஆசீர்வதிப்பட எல்லாருடைய வாழ்க்கை எல்லாருடைய பிரச்சனையும் தோத்திர நடவடிக்கைகள் எல்லாமே திருமணத்தில் கரம் கட்ட இறங்கட்டும், வெளிப்படட்டும்.
அவருடைய திருமண வாழ்க்கையை ஆசீர்வதியும், அவளுக்கு துணையாக கொடுத்த கணவனை ஆசீர்வதியும், ரெண்டு குடும்பத்தையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. வருகிற செவ்வாய்க்கிழமை மாலையில் நடக்கிற அந்த திருமணத்துல தேவ பிரசன்னம் வெளிப்படணும் ஆண்டவரே.
இயேசு மாறட்டும், போற மாறட்டும், நல்ல மரம் கட்டு, பலத்தோடு வளரட்டும் வளரட்டும்.
எல்லா தடைகளையும் மாற்றணும். பிள்ளைகள் ஆரோக்கியத்தோடும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் கூட அந்த திருமணத்தை நடத்த கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று செபிக்கிறோம் ஆண்டவரே.
நாமத்தில் அனைத்து
நடத்துகிற தேவ மனிதர்களை கரங்கள் எடுத்து உபயோகிக்க வேண்டும் என்று செபிக்கிறேன்.
ஆவிக்குள்ளாக
ஒரு குறையுமின்றி, ஒரு குறையுமின்றி ஆண்டவரே, எல்லாவற்றையும் சமாதானத்தின் தேவன் தாமே இறங்கி வந்து ஹல்லேலூயா நேர்த்தியாய் நடத்த வேண்டும் என்று பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தில் நாங்கள் ஒருமித்து பிள்ளையை, அவருடைய கணவன் வீட்டாரையும் அவருடைய குடும்பத்தையும் புதிய குடும்ப வாழ்க்கையையும் ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று, ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
நிறைவாடு நிறைவாடு தேவன். ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென். பரிசுத்த நாமத்தில் அனுக்கிரகின்றோம், அனுக்கிரகம். ஆமென். அனுக்கிரகம், அனுக்கிரகம் வரட்டும். ஆசீர்வதி எல்லாமே ஆசீர்வதியும். ஆமென். நாமத்தில் ஜெபிக்கிறோம். வல்லமை இருக்கட்டும்.
ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. மகளை ஆசீர்வாதமாயிருப்பாக.
இந்த மாதிரி வேலை இல்லாம
அந்த தம்பி வாங்க, நீங்க அந்த இந்த தம்பிக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். நல்லா படித்திருக்கிறார், வேலை இல்லை, எல்லா கூட்டங்களுக்கும் வருகிறார்கள்.
போராட்டம்.
கர்த்தரை சேவிக்கிற பிள்ளைக்கு இந்த ஆண்டிலே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும்.
ஆமென்.
இந்த 2025ஆம் ஆண்டு அவருக்கு ஒரு செழிப்பின் ஆண்டாக இருக்க வேண்டும்.
ஆமென். அனுக்கிரகம் வரட்டும். ஸ்தோத்திரம்.
ஆசீர்வாதமான மழை பெய்கிற ஒரு ஆண்டாக இருக்க வேண்டும்.
ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
தடைகள் மாறுகிற ஆண்டாக இருக்க வேண்டும்.
ஆமென், ஆமென். ஆமென்.
இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவே, இந்த மகனை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே.
நாமத்தில் எல்லா விதமாய் நாமத்தில் இயேசு நாமத்தில் மாறட்டும்.
வழிகளை திறந்தருளும், புதிய வழிகளை காட்டும் ஆண்டவரே.
திறக்கும். ஆமென்.
இந்த ஆண்டில் அவருடைய ஆண்டவரே அவருக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
செழிப்பாகட்டும். நிறைவேற்று. ஆமென்.
வாக்கு சொன்னவர் மாறிடார்.
எல்லாம் மாறாதவர்.
உடன்படிக்கையை நிவர்த்தி செய்கிற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கட்டும் ஆண்டவரே.
வல்ல இருக்கட்டும். ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
நாமத்தின்
ஹல்லேலூயா. பாஸ்டர் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க.
இரக்கம் நல்ல பிதாவே, அன்பு தகப்பனே, உம்முடைய அன்புக்காக கிருபைக்காக இரக்கல நன்றி துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீ யோசேப்பை உயர்த்தினீர், ஆசீர்வதித்தீர், தேவ சிவப்போடு கூட இருந்து அவனை கனப்படுத்தினீர். அவனவர் எல்லாவற்றிலும் கர்த்தாவே ஞானத்து கிருபையை கொடுத்தீர். சாலமோனை உயர்த்தினீர், ஞானத்து கிருபை தந்தீரப்பா. இந்த பிள்ளைக்கு கர்த்தாவே படித்த படிப்பு கர்த்தாவே எதிர்பார்க்கிறார் வேலை கிடைக்க ஆண்டவரே உதவி செய்ய வேண்டும். தடையெல்லாம் இயேசுவின் நாமத்தில் நீங்கி போவதாக.
தடைகள் மாறட்டும் ஆண்டவரே. எல்லா தடைகளும் மாறட்டும், எல்லா தடைகளும் மாறட்டும், எல்லா தடைகளும் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தில் சந்தோஷம், சமாதானம், செழிப்பு இயேசுவின்
எல்லா சாபங்கள், எல்லா அசுத்தான கிரிகள் வாழ்க்கையில முன்னேற்றத்தை தடைகளை இயேசுவின் நாமத்தில் அகற்றுகிறோம். பிள்ளைகளை பலப்படுத்துகிறார்கள். கோணலான காலை செவைப்படுத்தி அவருடைய சமூகம் முன்னே சென்று எல்லா அதிகாரி கண்ணை தயவடைத்து ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்து கர்த்தர் சமூகத்தை சாட்சி சொல்ல கிருபை செய்வீராக. ஆசீர்வதியும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசு. ஆமென், ஆமென். தம்பி வா. இந்த பக்கம், இந்த பக்கம். சரி, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க.
ஆமென்.
நல்ல சுகத்தை கர்த்தர் கொடுப்பதற்காக, நல்ல சுகத்தை ஆண்டவர் தேவனாகிய கர்த்தர் இந்த மகனுக்கு வருகிற நாட்கள்ல இந்த ஆண்டிலே ஹல்லேலூயா புதிய புதிய பலனை அவனுக்கு எல்லா காரியமும் சொந்தமாக செய்வதற்குள்ள பலனை தேவனாகிய கர்த்தர் கொடுப்பதற்காக சிரசு முதல் பாதம் வரை அவருடைய வல்லமை இப்பொழுது பாய்ந்து சென்று நாடி நரம்புகள் அணுக்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்முடைய வல்லமை, உம்முடைய ரத்தம் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக கல்வாரி சிலுவையில் சிந்தின அந்த ரத்தம் இப்பொழுது அந்த மகன் மேல் பாய்ந்து செல்லட்டும் ஆண்டவரே, பாய்ந்து செல்லட்டும் ஆண்டவரே, விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே.
எல்லாவற்றையும் இயேசு இயேசு நாமத்தில் எல்லாமே புதுமையான கொடுப்பீராக. கொடுப்பீராக. இறங்கட்டும். இறங்கட்டும், இறங்கட்டும். ஓடட்டும். ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க.
ஆமென்.
ஆண்டவரே, இந்த மகனுடைய ஆண்டவரே மைண்டை கட்டி வைத்திருக்கிற ஆவி, சரீரத்தை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத ஆவி, இந்த மகனை விபத்தை ஏற்படுத்தின பொல்லாத சபிக்கப்பட்ட ஆவி, எல்லா ஆவிகளையும் நாங்கள் துரத்தி ஜெபிக்கிறோம். இயேசுவே, நீ அப்பாலே போ சாத்தானேன்னு ஜெபம் பண்ணினீர். உடனே அசுத்த ஆவிகள் அலறிக்கொண்டு ஓடினது போல இந்த மகனை விட்டு வெளியேறும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் அபிஷேகம் இந்த மகன் மேல் இறங்கட்டும். ஆவியானவருடைய வல்லமை இறங்கட்டும். இந்த மகன் விடுதலை ஆகட்டும். ஆண்டவரே, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொன்னீர். இந்த மகனை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் அந்த மகன் மேல் இருக்கட்டும். கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.